தான் இருந்தாங்க எல்லா வகையிலையும்.
என்னுடைய பேர் நாகராஜன். என்னுடைய சந்தேகம் என்னன்னா, வின் TV ல ஐயாவோட ப்ரோக்ராம் பார்த்தேன். அதுல வந்துட்டு மத சம்பந்தமான பிரச்சனைகளை பத்தி பல கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அது நல்லா புரியுற மாதிரி இருந்துச்சு. அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா தர்காவை வந்துட்டு வழிபடுறது, அப்புறம் வந்துட்டு இறந்தவர்கிட்ட போய் உதவி கேட்கறது, இதெல்லாம் வந்துட்டு தவறுன்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. ஆனா இன்னொரு ஜமாத்காரங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா அது வந்துட்டு சரி அப்படிங்கிறத சொல்றாங்க. ஐயா சொல்றது வந்துட்டு Quran Hadhees இதை வச்சுட்டு ஆதாரமா வச்சு நீங்க புரியுற மாதிரி சொல்றீங்க. அது எங்களுக்கு புரியுது. அந்த ஜமாத்துக்காரங்களுக்கு ஏன் அது புரியலையா, இல்ல இது சம்பந்தமா இரண்டு பேர் கருத்துக்கள் இருக்கா அப்படிங்கறத ஐயா கொஞ்சம் தெளிவா சொல்லணும்.
அதாவதுங்க, Islam த்தை பற்றி முஸ்லிம் சமுதாய மக்கள் மத்தியிலேயே சில விஷயங்கள்ல ரெண்டு கருத்துக்கள் இருக்கிறது. உதாரணமா எடுத்துக்கொண்டால் தர்கா, தர்காவை சென்று வழிபடுவது. தர்காங்கிறது வேற, பள்ளிவாசல் வேற. தர்கான்னு சொன்னா ஒரு மனிதர் இறந்துடுறாருல, அவர் அடக்கம் பண்ணி இருக்கிற இடத்துக்கு பேர் தர்கா. ஒண்ணுமே இல்லாம ஒரு வெறும் இடம் மட்டும் இருக்கும், இறைவனை வணங்குவாங்க, அதுக்கு பேர் பள்ளிவாசல். அப்ப எங்கள பள்ளிவாசலுக்கு தான் Islam த்தில் அனுமதி இருக்கிறது. எங்க சமுதாயத்தில் உள்ளவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, யாரோ ஒரு நல்ல மனிதர் நினைக்கக்கூடியவர் இறந்த உடனே அவரை அடக்கம் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல போய் கும்பிடுறாங்க. உதாரணமா நாகூர் தர்காங்கிறாங்க, நாகூர் ஆண்டவருங்கிறாங்க. அவர் யாரு? ஒரு நானூறு வருஷத்துக்கு முந்தி இந்த உலகத்துல வாழ்ந்தவர். வாழ்ந்து அவர் மனிதனை போலவே எல்லா விதமான பலவீனங்களையும் கொண்டவராக இருந்து இறந்துட்டார். இறந்தவன அவர் அவரை புதைச்சு வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, நாகூர் ஆண்டவர் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அஜ்மீர்ல ஒருத்தரை வச்சிருக்கிறாங்க, ஏர்வாடியில ஒருத்தருங்கிறாங்க. இது மாதிரி எல்லாம் வணங்கக்கூடிய ஒரு நிலைமை முஸ்லிம் மக்கள் மத்தியில காணப்படுகிறது, தமிழ்நாட்டில் காணப்படுகிறது, இந்தியாவில் காணப்படுகிறது. இதுல Islam என்ன, முஸ்லிம்கள் இதை செய்யறாங்க. ஆனா Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுங்குது. நபிகள் நாயகத்தை கூட, நபிகள் நாயகத்தை கூட தர்கா கிடையாது, நபிகள் நாயகத்தை கூட சந்தன கூடு கிடையாது, நபிகள் நாயகத்தை கூட அவங்களுடைய அடக்க ஸ்தலத்துல வந்து நேர்ச்சை செய்வது, கையேந்துவதெல்லாம் கூடாது. அங்க சவுதியில போய் நபிகள் நாயக அடக்கத்தலத்தில் நின்று ஒருத்தன் கையேந்தினான்னு வைங்க, சவுதி போலீஸ் வந்து அடி பின்னி போடும். இங்க என்ன கையேந்திர, சும்மா போய் நின்று நிக்கணுமே தவிர நபிகள் நாயகத்தை கையேந்தினோம்னா சவுதி அரசாங்கம் ஒத்துக்கிறாது. அப்ப இந்த தர்கா விஷயத்துல முஸ்லிம்கள்ல சில பேர் என்ன செய்யறாங்க, அதை சரிங்கிறாங்க. தமிழ்நாட்டுல, இந்தியாவுல, அரபு நாடுகள் இது கிடையாது. ஏன் கிடையாதுன்னு கேட்டா, Quran வந்து அரபியில் இருக்கிறது, நபிகள் நாயகத்தினுடைய பேச்சுக்கள் எல்லாம் அரபு மொழியில் இருக்கிறது. அவன் அரபில படிக்கிறானா அவனுக்கு தெரிஞ்சு போயிடுது, இதெல்லாம் தர்கா Islam த்துல இல்ல. ஏன் இல்ல? தர்கா கட்டக்கூடாதுன்னு நபிகள் நாயகம் தடுத்தாங்க, கட்டுனாலும் இடிக்க சொன்னாங்க, எந்த சமாதியையும் தரமட்டத்துக்கு மேல ஒசத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க, எனக்கே தர்கா கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்படி எல்லாம் நபிகள் நாயகத்தினுடைய எச்சரிக்கை அரபு மொழியில இருக்கிற காரணத்தினால அரபு பேசுகிற மக்கள் யாரும் தர்கா கொண்டாட மாட்டாங்க. அவங்க நேரடியா நபிகள் நாயகம் சொன்னதை பாக்குறாங்க. நேரடியா Quran ஐ வாசிச்சு அவங்களுக்கு அர்த்தம் தெரியும். Quran அரபியில் இருக்கிறதுனால அதை வாசிக்கும் பொழுது அவங்களுக்கு பொருள் புரிஞ்சிடும். அதனாலதான் அரபு மண்ணில் தர்கா கிடையாது. சவுதியிலேயோ குவைத்திலேயோ அபுதாபிலேயோ நீங்கள் எந்த பகுதிக்கு வேணாலும் அரபு நாட்டுக்கு போங்க, அங்க தர்கா இருக்கான்னா தர்காவுக்கு அனுமதி கிடையாது. ஈராக்கில் மட்டும்தான் அது வந்து ஒரு அந்த காலத்துல கட்டின தர்கா, மன்னர் காலத்துல கட்டின தர்காக்கள் சிலது இருக்கிறது. வேற எந்த நாட்டிலையும் வந்து தர்காவுக்கு அனுமதியே கிடையாது, தர்கா கட்ட மாட்டாங்க. இப்ப இங்க உள்ளவங்க ஏன் தர்கா வழிபாடு வந்துச்சுன்னு கேட்டா, இப்ப நாங்க எல்லாருமே வந்து இந்து சமயத்திலிருந்து தான் எங்க அப்பம்பாட்டன்கள் முஸ்லிம்கள் ஆனார்கள். ஆன பிறகு என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அங்க இருந்த மாதிரி தேர் திருவிழாக்கள் அதெல்லாம் Islam த்துல வேணும்னு அவங்க நினைச்சாங்க. Islam அதை அனுமதிக்கலைன்ற உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அந்த அந்த காரியங்களை எல்லாம் நம்ம ஒரு சமாதியின் பேர்ல செய்வோம். அந்த அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாம் அல்லாவுக்கு உண்டியல் கிடையாது, அல்லாவுக்கு அபிஷேகம் பண்ண முடியாது, அல்லாவுக்கு வந்துகிட்டு இந்த மாதிரி அதெல்லாம் செய்ய முடியாது இல்லையா, அல்லாவுக்கு தேர் இழுக்க முடியாது, தேர்ல அல்லாஹ் உட்கார வச்சு இழுத்துட்டு போக முடியுமா? இவங்க பார்த்தாங்க. அப்ப நம்ம என்ன பண்றது, ஒரு ஆள் செத்து போயிட்டேன்னு அவரை வச்சு இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த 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 பாரம்பரியமா வந்த ஒரு பழக்கத்தின் அடிப்படையில இவங்க தர்காக்களை உண்டாக்கிட்டாங்க. ஆனால் முஸ்லிம்கள்ல சில மார்க்க அறிஞர்கள் அதை ஆதரிக்கிறது காரணம் என்னன்னு கேட்டா, தர்காவை வைத்து உங்களுக்கு பொழப்பு ஓடுது. தர்கான்னு ஒண்ணு இருந்தா அது பாத்தியா பாரு, நீங்க போய் காணிக்க போடுவீங்க. தர்காவை வைத்து பிழைப்பு நடத்துறோம் யாருங்கிறீங்க? மதகுருமார்கள் தான். இந்த மதகுருமார்களுக்கு வந்து தர்காவை வைத்து காசு கிடைக்கிற காரணத்தினால, அது நீங்க நாகூருக்கு போனாலும் தெரியும், இந்து மக்கள் நல்லா ஏமாத்துவாங்க, ஒண்ணும் தெரியாது. இந்து மக்கள் போனீங்கன்னு சொன்னா நாகூர்ல என்கிட்ட வா உன்கிட்ட வா, நான் தான் அவுலியாவுக்கு சொந்தக்காரன் அப்படியா இப்படியான்னு சொல்லி ஏமாத்தி இந்த தட்டை புடுங்கிட்டு ஓடுவாங்க. அந்த மாதிரி காசு பறிக்கிறதுக்கு வந்து இந்த தர்கா உதவுது. பள்ளி வாசல் அதெல்லாம் செய்ய முடியாது. பள்ளிவாசலுக்கு போனா பள்ளிவாசல்ல காணிக்க போட முடியாது, பள்ளிவாசல்ல போய் தொலை வரும்போது ஏதாவது கொண்டு வரணும்னு சட்டம் கிடையாது. வீசுனகை வெறுங்கை மாட்டா பள்ளிவாசலுக்கு போவோம். அப்ப தர்காவுக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு போவாங்க. அதெல்லாம் வசூல் பண்ணுவதற்காக வேண்டி எங்கள்ல உள்ள சில மத குருமார்கள் அதை வச்சு பிழப்பு நடத்துறதுக்கு அதை சரிகாண்றாங்களே தவிர, Quran ல இதுக்கு தெளிவான தடை இருக்கிறது. நபிகள் நாயகம் இதை தெளிவா தடுத்துட்டாங்க. அதாவது லா இலாஹ இல்லல்லாங்கிற அந்த ஒரு வார்த்தையே போதுங்க. அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னா இவர் எப்படி வணங்குவீங்க? இவர் அல்லாவா? அல்ல அல்லான்னு செத்து போவானா? அல்லா இவரே செத்தாரு, இவரே கொண்டு புதைச்சோம். சாதாரண ஒரு சென்ஸ் சொல்லுகிறது அவர் மனிதர். நம்ம இறந்து போனவர்கிட்ட போய் கேட்கிறாங்களே, அவர் இறந்துட்டாரா இல்லையா? அவர் தன்னையே உசுரோட வச்சுக்கிற முடியல, அவர்கிட்ட போய் ஏன் கேட்கணும்? அவருக்கு சக்தி இருந்தா என்ன செய்யணும்? அவர் சாவாம இருந்து காட்டணும். அவரே செத்து போயிடுறாரு, அவரை கொண்டே புதைச்சு போடுறோம், தோண்டி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. பின்ன எப்படி அவர்கிட்ட போய் கேட்கறது?
நம்ம அறிவும் சொல்லுது மனுஷன் மனுஷன் தான், அவருக்கு எந்த சக்தியும் இல்லை. நம்ம என்ன பண்றான், அதை வச்சு பிழைப்பு நடத்துவதற்காக வேண்டி எங்களுடைய மத குருமார்கள் அதை நியாயப்படுத்துறாங்க. Quran ல இதுக்கு அனுமதி இல்லை, நபிகள் நாயகம் இது அனுமதிக்கல. தர்கா வழிபாடுங்கிற ஒரு தலைப்புல ஒரு நூலே நம்ம போட்டிருக்கிறோம். அந்த சகோதரருக்கு தருவாங்க, அதை வாங்கி அதை பார்த்துக்கலாம்.